வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
தென்னகத்து சிங்கமே தனக்குத்தான் நிகர் என்பார் உன்னை அறிந்தவர். ஏழை விட்டு உணவும் அமுதமென மலர்ந்த முகம் மலர்ந்து ருசிக்க அகமலர்ந்து வரவேற்பை மண் வீட்டு வாசலாலும் தன் பிள்ளை போல் சிவப்பும் கருப்பும் கட்சியோட வண்ணம்தான் வாழ்வில் அகமுற இரண்டும் எதிரிக்கு எதிரியாக, ஏழைக்கு ஏழையாக, உயர்வுக்கு உயர்வாக, குவிந்த கரமுமே உயரும் நிகராக, சாதிக்கும் நீதிக்கும் ஆளுமை ஒன்று போதும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அசைக்க முடியாத மாவட்ட கழக செயலாளர் முதல் முதலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய கடலாடி மண்ணிலே ஒரு லட்சம் ரூபாய் பந்தயத்தை அறிமுகம் செய்த பந்தய பிதாமகன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் வருங்கால அமைச்சர் பெருமகனார் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்ட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு என்பது ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட.